வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தின் விலையானது மிக கடுமையான தொடர் சரிவில் காணப்படும் வேளையில் வெள்ளியின் விலையானது பயங்கர வரலாறு காணாத வீழ்ச்சியில் காணப்படுகிறது. இதற்கான காரணம் என்ன, மேலும் சரிய வாய்ப்புகளை பற்றி எல்லாம் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 160 ரூபாய் 90 பைசா, 10 கிராம் 1609, ஒரு கிலோ 1,60,900 ரூபாயாக காணப்படவில்லை. கிராமுக்கு 22 ரூபாய் 10 பைசா, கிலோவுக்கு 22,100 ரூபாய். கடந்த 7 நாட்களில் மட்டும் சரிஞ்சு காணப்படவில்லை. கடந்த ஒரு நாளில் 12,000 ரூபாய் கிலோவுக்கு சரிஞ்சிருக்கு. 24 தங்கம் ஒரு கிராம் 12,501, அரை பவுன் 50,004, சவரன் 1,00,008 ரூபாவாக காணப்படவில்லை. அரை பவுனுக்கு பார்த்தீங்கன்னா 1908, சவரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3,816 ரூபாய். கடந்த 7 நாட்களில் மட்டும் சரிவில் காணப்படுற அதே வேளை 22க்கு தங்கத்தோட விலையானது ஒரு கிராம் 11,419, அரை பவுன் 45,916, சவரன் விலை 91,672 ரூபாய் அப்படிங்கிற தொடர் கடும் சரிவில் காணப்படுறல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. அரை பவுனுக்கு 1768, சவரனுக்கு 3,536 ரூபாய் அப்படிங்கிற வீழ்ச்சியில் காணப்படுகிறது. மேற்கொண்டு 91,000 அதிகபட்சமாக, குறைந்தபட்சமாக 88,000 89,000 வரை இருக்க வாய்ப்புகள் 90% இருக்கு.